துண்டு விடு தம்பி. சேர்க்கறது தான் எங்களுக்கு முக்கியம். ஏதாவது துண்டு துண்டா இருக்கிற துண்டை ஒண்ணு ஒண்ணு அப்படி எடுத்துருவாங்க.
அனைத்து விளையாட்டு வீரர்கள் கவனத்திற்கு, எங்களுக்கு போதுமான அணி வந்துருச்சு. டீம் அறிவிச்ச உடனே வரல அப்படின்னா ஒரு பாட்டு சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் சார்.
அன்பண்ணன் சாலை பணியாளர் பழனிசாமி அவர்கள் தற்பொழுது அண்ணன் பாஸ்கர் வழக்குரைஞர் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்.
அறிவிச்ச உடனே வரலன்னா ஒரு பாட்டு முடியும்னா கண்டிப்பா கிராஸ் பண்ணிடுவோம். எங்களுக்கு போதுமான டீம் வந்துருச்சு. எல்லா டீமும் என்ட்ரி ஃபீஸ் வாங்கியாச்சு. தயவுசெய்து டீம் அறிவிச்ச உடனே வாங்க. வரல அப்படின்னா உள்ளூர் டீம் வெளியூர் டீம்னா கண்டிப்பா கிராஸ் அவுட் பண்ணிடுவோம். விடியறதுக்குள்ள மேட்ச் முடிச்சாகணும். அவ்வளவு சிரமங்கள்லாம் பர்மிஷன் வாங்கி இந்த கபடி நடத்திட்டு இருக்கோம். அனைத்து வீரர்களும் தயவு செய்து முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு கமிட்டி சார்பாக மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்மணி ரோடு கண்ட மாட்டு வண்டி சுப்பன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நான் வாங்க, நான் சீக்கிரம், ஏன்னா பிளேயர்ஸுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரை
ஊத்துக்குளி third raid வார்த்தை.
தேர்ட் ரைட் ரோடு மாட்டு வண்டி சுப்பு தூக்கி விடு, தூக்கி விடு. அந்த ரைடர் கையில பொண்ணு வீட்டுல போட்டு அரை பொண்ணு மோதிரம் இருக்கு பாரு, கழட்ட சொல்லு தம்பி. கையில மோதிரம் இருக்கு பாருங்க.
Sangampatti third raid வார்த்தை.
This raid third raid number two. பாடுகிற ரைடு ரெண்டாம் நம்பருக்கு தேர்ட் ரைடு. போனஸ் with point. Kanmani road contractor அன்பு தம்பி ராமகிருஷ்ணன் அவர்கள் தற்போது முனி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்க என்பதை மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம். நீ அணிந்திருக்கிற பொன்னாகை விட புன்னகை நல்லா வர கூடுதல் முனி. அன்பண்ணன் சுப்பிரமணிய அவர்கள் தற்போது பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படும். முனி அவர்கள் முனி அவர்களால் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. சீக்கிரம் போட்டி. நன்றி.
அன்பண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் அடுத்த போட்டி யாருக்கு என்பதை அறிவிக்கவும்.
டிகேபி அம்மன் தென்னவை
சங்கப்பட்டி ஆறு
பகவதி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கோவிந்தநாயக்கன்பட்டி. இரு அணி வீரர்களும் உடனடியாக தயார் நிலை ஆடுகள பாதையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சங்கப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் ஊத்துக்குளி மூன்று வெற்றி புள்ளிகளும் மூன்று புள்ளி கூடுதலாக சங்கப்பட்டி.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு டிகேபி அம்மன் தென்னவை பகவதி அம்மன் கபடி குழு கோவிந்தநாயக்கன்பட்டி உடனடியாக ஆடுகளத்திற்கு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தென்னவை கோவிந்த நாயக்கன்பட்டி தயாரா இருக்க தம்பி, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நடந்தாலும் கல்லு குத்தக்கூடாது, அதான் kallukuthanpatti. Raider out, தூக்கி விடு, தள்ளி விடுறது ஈஸி, வாழ்க்கையில தூக்கி விடுறது ரொம்ப கஷ்டம்.
தயவு செய்து இந்த டீம் லேட் பண்ண மாதிரி வேற எந்த டீம் லேட் பண்ணாதீங்க. சின்ன பையன் ஆனா ரொம்ப லேட் பண்ணி உள்ள வராங்க. இந்த பசங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல. அடுத்து ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியினர் டிகேபி அம்மன் தென்னவை. அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடியவர்கள் Sri Bhagavathi Amman sports club
Third raid do or die Oothukuzhi.
Govindarayakkam Govindarayakkupatti.
Third raid
Sri Bhagavathi Amman sports club Govindarayakkupatti, T K P Amman Thennavai. அதற்கு அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு திம்மையம்பட்டி நந்து நினைவாக கபாடி குழு. அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டியவர்கள் friends sports club Koothakudi B. அதற்கும் அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு Indian sports club பி.
bonus இந்த பாயிண்ட்.
அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியினர் நாம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பெருமாம்பட்டி. அதற்கும் அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு வயலூர் ஒயிட் ரோஸ். அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியினர் ஐபிடி கட்டக்குடி கருப்பசாமி. அதற்கும் அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு சாங்கராப்பட்டி வானவில். அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய அணியினர் P K N boys B Viralur Gandhi Nagar.
கிட்டத்தட்ட ஜெயக்குமார் அவர்களால் ஆறு சுற்றுல அறிவிக்கப்பட்டுள்ளன. அணி தலைவர், மேலாளர், பயிற்சியாளர் யாரையும் ஒருத்தர் மனசுல வச்சுக்கிட்டு கொஞ்சம் கூப்பிட்டு சீக்கிரம் வாங்க தம்பி.
சங்கப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் ஊத்துக்குளி ஏழு வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி கூடுதலாக ஊத்துக்குளி. சங்கப்பட்டி எட்டு, ஊத்துக்குளி ஏழு. ஒரு புள்ளி கூடுதலாக சங்கப்பட்டி.
முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வாங்க, முடியாட்டினாலும் சீக்கிரம் வாங்க தம்பி, லேட் பண்ணாதீங்க. ஆறு சுற்றுகள் அறிவிக்கப்பட்டு விட்டன. எந்த ஊர்ல
அதற்கும் அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு பாண்டியன் பிரதர்ஸ் மேலமாத்தூர். அவர்களை எதிர்த்து விளையாட வேண்டியவர்கள் மாவீரன் மாங்குடி. அதற்கும் அடுத்த சுற்று ஆட்டத்திற்கு டி கே ஆர் பிரதர்ஸ் அய்யலூர். அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடியவர்கள் எம் கே ஃப்ரெண்ட்ஸ் தென்னவை. மொத்தம் எட்டு டீம் சொல்லியாச்சு.
தூக்கி விடு, தூக்கி விடு.
எட்டு டீம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு டைம் இல்லாதனால எல்லா டீமையும் சொல்லிட்டோம். சீக்கிரம் உங்க டீம்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எட்டு ரவுண்டுக்கு டீம் சொல்லியிருக்கோம்.
நவீன டைமர் அமுக்குற ஆன்ல இருந்தவோடு.
நடிகர் ரஜினிகாந்த் சொன்னா கேட்பீங்க, எங்க அண்ணன் ஜெயக்குமார் சொன்னா கேட்பீங்க. எட்டு எட்டா மனித வாழ்க்கையை பிரிச்சுக்கிட்டு ரஜினி சொன்னா கேட்பீங்க, கை தட்டுவீங்க.
நவீன
ஜெயக்குமார் எட்டு ரவுண்டு அறிவிச்சிட்டாரு. யார் யார் வர்றாங்க நீங்க சீக்கிரம் முடிவு பண்ணுங்க.
நவீன் டைமர் அமுக்கு ஆன் இருந்த கமிட்டியில இருந்து விடு.
Players get ready. The next team calling. அடுத்து ஒரு சுற்று மட்டும் உடனே வர வேண்டிய சுற்று அறிவிங்கண்ணா.
டிகேபி அம்மன் தென்னவை.
Sri Bhagavathi Amman sports club Govindanayakanpatti வெகு விரைவாக ஆடுகளம் வரவும். Bhagavathi Amman sports club Govindanayakanpatti T K P Amman Thennavai இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானம் அருகில் வரவும்.
தென்னவை கோவிந்தநாயக்கன்பட்டி ரெடியாக இருங்க தம்பி, லேட் பண்ண. இந்த போட்டி எப்பொழுதுனாலும் முடிவடையலாம். பிளேயர்ஸ் வெளியில போனா நீங்க உள்ளார வரதுக்கு ஐடியாஸ் பண்ணுங்க. புதுக்கோட்டையிலேருந்து வடூர் புதுக்கோட்டையிலேருந்து அவினாஷ் அப்படிங்கிற பையன் பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள ஒரு போட்டியிலே தெற்காசி விளையாட பக்ரைன்ல விளையாண்டுட்டு இருக்காரு. அவருடைய ஆட்டம் சிறக்க கல்குத்தாம்பட்டி கிராமத்தின் சார்பாக வந்திருக்கின்ற விளையாட்டு சார்பாக தமிழ்நாட்டிலேருந்து செலெக்ஷன் ஒரே தம்பி அந்த தம்பி தான். கை இருந்தால் தட்டலாம், வாய் இருந்தால் வாழ்த்தலாம். நம்மளால ஆட முடியல, நம்ம தம்பி யாரோ ஒருத்தர் ஆடுறாங்க, அவங்கள வாழ்த்துறோம். நம்ம மற்றவங்கள வாழ்த்தினாலும் அவங்க நம்ம மற்றவங்கள நம்மளை வாழ்த்துவாங்க.
Sangampatti third raid do or die.
Third raid, this raid third raid. தூக்கி விடு, தூக்கி விடு.
Oothukuzhi third raid do or die.
Team all out, one plus one goes on that side. This side all enter right.
Sangampatti எட்டு வெற்றி புள்ளிகளும் ஊத்துக்குளி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும். ஃபேவர் ஊத்துக்குளி.
அறிவிக்கப்பட்ட அணிகள் வருவதற்கு ஏற்றாற்போல் தங்களை தயார்படுத்திக் கொண்டு தயாராக தம்பிகளா. தென்னவைங்கிற பேர் முக்கியம் கிடையாது. அவையை வந்து சீக்கிரம் நீங்க இறங்கி முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். Bonus with point. ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடங்கள் நடுவர் பாலு அவர்கள் அறிவிக்கப்படுகிறது.
தூக்கி விடு, தூக்கி விடு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பனிரெண்டுக்கு பனிரெண்டு.
இரண்டிலும் தலா பன்னிரெண்டு வெற்றி புள்ளிகள். எப்போதும் நம்மளை விட எதிரிய பலமானவங்களை யோசிக்கணும், அப்பதான் நம்ம ஜெயிக்க முடியும். அவர் நல்லா ஆடுவார், பார்த்தாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லணும், அப்பதான் நீ வெற்றி காண முடியும். எத்தனை மேடையெல்லாம் சொல்றது? காலேஜ் பணியெல்லாம் போட்டிருக்கீங்க, கழுத்துல கயிறு மாட்டிருக்கீங்க. Players get ready, raid, don't delay the raid. கையெல்லாம் சுத்தக்கூடாது. உன்னை சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கல, எம்ஆர் ராதா மாதிரி நடிக்கணும். கீழே உட்காந்துக்கணும், ஓவர் ஆக்டிங் பண்ண அப்பதான் அபிஷியல் டைம் கொடுப்பாங்க. நீ கை சுத்தினா அவர் அபிஷியல் டைம் போட்டு நினைக்கிறாரு, எதுக்குன்னு கேட்கிறாரு. அவங்களும் படிச்சுட்டு கபடி விளையாண்டு தம்பி அம்பையரா வந்திருக்காங்க. ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடங்கள் நடுவர்கள் அறிவிக்கப்படுகிறது.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பனிரெண்டுக்கு பனிரெண்டு. சங்கப்பட்டி பனிரெண்டு, ஊத்துக்குளி பதிமூணு. ஒரு புள்ளி கூடுதலாக ஊத்துக்குளி.
வெண்ண ஒதுக்கிடுச்சு. கடைசி மூன்று நிமிடங்கள், கடைசி மூன்று நிமிடங்கள். என்ன தேவர் மகன் பாட்டாது, வாயிலிருந்து காத்து தான் வருது, மூச்சே வரலங்கிறதுக்கு கபடி பாட்டாது. கடைசி மூன்று நிமிடங்கள் நடுவர் அறிவிக்கப்படுகிறது.
Third raid Oothukuzhi.
வெற்றி புள்ளியை எடுப்பாரா அல்லது எதிரணிக்கு வெற்றி புள்ளியை கொடுப்பாரா?
விட்டு விட்டு கையில் வைய. நானும் பத்து வருஷமா பார்க்குற மேட்ச்சு ஈச்சாங்குப்பம்லேயே ஒருத்தரும் ஆடுறதே கிடையாது. அப்படியே லெக்கை பிடிப்பான், தொடையில தட்டுவான், வயிற்றுல தட்டுவான், பிளேயர்ஸ் மேலே போயிடுவான். மேலே விட விட்டே நிற்கிறான் பிளேயர்ஸு, கீழே விழவே மாட்டான். நாகப்பட்டினம் ஈச்சாங்குப்பம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பதிமூணுக்கு பதிமூணு.
கபடி விளையாடுறவன் எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவான். என்ன காரணம்? ஒருத்தர் பாடுறாரு, ஏழு பேர் மறிக்கிறாங்க, முடிஞ்சா தொட்டு பாருங்க. ஏ என்னால முடியுண்டாப்பா நான் தொடர்ந்து வரேன், துணிஞ்சு போறாரு. அவர் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவார். அதனாலதான் கபடி சிறந்த விளையாட்டு, தமிழோட வீர விளையாட்டு.
பதிமூணுக்கு பதிமூணு இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
எவ்வளவு சம புள்ளினா எவ்வளவுன்னு சொல்லுப்பா. கடைசி இரண்டு நிமிடங்கள். சிக்கல் சிக்னலையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. சரி, இந்த டைமர் கரண்ட் உயர போற, அதுக்காக பெஞ்சமின் பிராங்க்லின்
சங்கப்பட்டி தேர்ட் ரைட் டூ ஆர்
ஸ்போர்ட்ஸ் வருமா?
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி பதிமூணுக்கு பதிமூணு.
கடைசி ஒரு நிமிடம். ஸ்கோர்
சங்கப்பட்டி பதினாறு, ஊத்துக்குளி பதிமூணு. சிவரம் சங்கப்பட்டி. சங்கப்பட்டி பதினாறு, ஊத்துக்குளி பதிமூணு. சிவரம் சங்கப்பட்டி.
தம்பி, anyone, தம்பி, anyone. Hello, you will ask any question, only one one person ask the questions. என்ன வேணாலும் கேளு, ஒருத்த மட்டும் கேளு.
Oothukuzhi third raid do or die.
Third raid. Score out.
Sangampatti பதினாறு, ஊத்துக்குளி பதிமூணு. ஃபேவர் ஆஃப் சங்கப்பட்டி.
Red is out.
Sangampatti பதினாறு, ஊத்துக்குளி பதிமூணு. மூன்று புள்ளி கூடுதலாக சங்கப்பட்டி. சாரி, பதினேழு.
டிகேபி அம்மன் தென்னவை அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய ஸ்ரீ பகவதி அம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கோவிந்தநாயக்கம்பட்டி. ஸ்ரீ பகவதி அம்மன் sports club Govindanayakkapatti, D K Amman D K P Amman.